அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டெய்லி குழம்பு என்ன செய்யுதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கும்போது இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு செஞ்சு பாருங்களேன். கம கமக்கும் வாசனையோடு அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ வந்து அது வந்து நெத்திலி கருவாடும் நான் வந்து காஞ்ச இறாவும் சுடுதண்ணி போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஊற வச்சுட்டு செய்யும்போது நெத்திலி கருவாடெலாம் உங்களுக்கு சாஃப்டாகிடும். அதில் மண் தூசு எது இருந்தாலும் அடியில் வந்து தங்கிடுங்க. தேங்காய் பாலும் அதேமாதிரி எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேங்க ஃபஸ்ட்டே. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து வெந்தயமும் அரை ஸ்பூன் ஜீரகம் அரை ஸ்பூன் கடுகுளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையை நல்லா பொரிஞ்சதும் நான் வந்து ஒரு அஞ்சு பூண்டு பல்லு தட்டி வச்சுருந்தேன். இந்த சமயத்தில் நீங்கள் பூண்டு போட்டு தாளிக்கும் போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ அரை கப்பு வெங்காயம் நைஸாக அரிஞ்ச வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தக்காளி பழமான தக்காளியாக சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் மட்டும் கீரி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து வதக்க போகிறோம். உங்களுக்கு வந்து இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா நமக்கு வந்து சுருண்டு வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு நமக்கு வந்து இந்த குழம்பு நல்லா அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து ஊற வச்சிருந்த கருவாடை எடுத்து நான் வந்து போட்டுக்க போகிறேங்க. நல்லா ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி அலசி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வதக்கிட்டு கருவாட்டை செய்யும்போது குழம்போட வாசனை சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதை கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு பிஞ்சியான கத்திரிக்காய் சேர்த்துருக்கேங்க. கத்திரிக்காவை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கீரி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது சூப்பரான வாசனையோடு இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருந்ததை அதை எடுத்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி நீங்கள் சேர்த்துட்டு செய்யும்போது உங்களுக்கு வந்து கிரேவி ஒரு கன்சிஸ்டன்சி மாதிரி சூப்பராக இருக்கும். நல்லா திக்காக வரும் நமக்கு வந்து குழம்பு. இப்போ இதில் மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி மிளகாலாம் சேர்த்து அரைச்ச தூள். இது வந்து குழம்பு தூள் தான், நம்ம நார்மலாக குழம்புக்கு சேர்க்குற தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேங்க. இந்த ஒரு குழம்புக்கு நீங்கள் வந்து ஒரு அப்பளம் தொட்டுக்கிட்டாலே சூப்பராக இருக்கும். அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்லாம், அருமையாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஊற வச்சிருந்த ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சிருந்தோம்ல, அதை எடுத்து கரைச்சி நான் வந்து ஊற்றிருக்கேன். அரை மூடி தேங்காய் எடுத்து கெட்டியாக பால் புழிஞ்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நான் வந்து மூடி வச்சிட போகிறேங்க. நமக்கு வந்து பத்து நிமிஷத்துலேயே நமக்கு வந்து இந்த குழம்பு ரெடி ஆகிடும். இந்த மிளகா கொத்திலாம் போன உடனே நீங்கள் வந்து திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கம கமன் வாசனையோடு அந்த முருங்கைக்காலாம் வெந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தண்ணியோட கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காக இல்லாத ரொம்ப தண்ணியாக இல்லாத கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஒரு சூடான சாதத்தோட அப்பளம் ரெடி பண்ணி நீங்கள் இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்களேன், அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. அப்படியே எல்லாத்தையும் சூடாக எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு லஞ்ச் ப்ரிப்பரேஷனாக நான் வந்து இந்த குழம்பு செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.